Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: சூர்ப்பணகை நடன நாடகம். பெண் தனக்காகப் பேசுவது அனைவருக்காகவும் பேசுவதாகும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் ஜேமா. நோர்வே கலாசாதன கலைக்கூடத்தின் உருவாக்கத்தில் சூர்ப்பணகை நடன நாடகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபதாம் திகதி பரும் கல்ச்சரஸ் பண்பாட்டு மண்டபத்தில் அரங்கேறியது. இப்படைப்பிற்குரிய எழுத்துரு, நடன அமைப்பு, ஒளி வடிவமைப்பு மற்றும் நெறியாள்கை கவிதா லக்ஷ்மி, இசை அஸ்வமித்ரா. இப்படைப்பின் மேடை பிரதி, பேசுபொருள், அழகியல், கலைத்துவம், சொல்முறை, சமகால பிரதிபலிப்பு, இசை, பாடல்கள், அரங்க அமைப்பு, ஒளி வடிவமைப்பு உட்பட்டவற்றை முன்வைத்த பார்வையாக இக்கட்டுரை அமைகின்றது. இலக்கியங்களை சமூக வரலாற்று கண்ணோட்டத்தில் பகுப்பாய்வு செய்வதும் உரையாடுவதும் விவாதிப்பதும் விமர்சிப்பதும் அவை மீது கேள்விகளை எழுப்புவதும் தொடர்ச்சியாக நிகழ்கின்ற செயற்பாடுகளே. இராமாயணத்தில் அரக்கியாகவும் வஞ்சகியாகவும் சித்தரிக்கப்படும் ஒரு பாத்திரத்தை முதன்மை பாத்திரமாக கொண்டு இப்படைப்பு நிகழ்த்தப்பட்டது. இலக்கிய இதிகாசங்களும் சமூகமும். இலக்கிய அந்தஸ்துடைய புராண இதிகாசங்கள் உலகெங்கிலும் நிறைந்து கிடக்கின்றன. அவை அந்தந்த நாடுகள் மக்களின் மூல மொழிகளில் எழுதப்பட்டவையாகவும் மொழிபெயர்க்கப்பட்டவையாகவும் உள்ளன. நூற்றாண்டுகளை கடந்து கற்பிக்கப்பட்டும் வாசிக்கப்பட்டும் வரும் புராண இதிகாசங்கள் பல உள. அவை பகுப்பாய்வுகளுக்கு ஊடாக விவாதிக்கப்பட்டும் விமர்சிக்கப்பட்டும் வருகின்றன. வெவ்வேறு புதிய இலக்கிய படைப்புகளுக்கான உந்துதலாகவும் அவை இருந்து வருவதை நாம் அறிவோம். இந்தியாவின் மாபெரும் இதிகாசங்களான இராமாயணமும் மகாபாரதமும் மற்றும் அதன் கிளைக்கதைகளும் அத்தகையவை. கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. ஒவ்வொரு காண்டமும் பல படலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. பாலகாண்டம் இராமனின் இளமைக்கால நிகழ்ச்சிகள், அயோத்திய காண்டம் இராமன் வனவாசமும் பரதன் ஆட்சியும், ஆரண்ய காண்டம் சூர்ப்பணகை வருகை, சீதையின் பிரிவும் இராமனின் துயரும், கிஷ்கிந்தா காண்டம் இராமனும் வானரப்படைகளும், சுந்தர காண்டம் அனுமனின் தூது, யுத்த காண்டம் இராமனும் இராவணனும் போரிடல் என்பன அவையாகும்.
இந்நடன நாடகம் ஆரண்ய காண்டத்தில் இராவணனுடைய தங்கை சூர்ப்பனகை இராமனைக் கண்டு காதல் கொள்ளும் சூர்ப்பனகை படலத்தை மையப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. நிலை பெற்றுவிட்ட இலக்கியங்களை ஆழ்ந்து படிப்பதும் பகிர்வதும் உரையாடுவதும் நல்ல அனுபவங்களை தரக்கூடியவை. கம்பராமாயணத்தின் மீது விமர்சனங்களை கொண்டிருப்பினும் அக்கதையோட்டமும் பாத்திரங்களும் சுவாரஸ்யமும் இலக்கியச் சுவை மிக்கவை. கட்டமைக்கப்பட்டுள்ள பாத்திரங்களினது இயல்புகளையும் அவற்றிற்கிடையிலான முரண்களையும் குறைத்து மதிப்பிட முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக கம்பனின் தமிழுக்காகவேனும் அதை நாம் படிக்கலாம். வியத்தகு படிமங்கள் உவமைகளை கொண்ட கவித்துவ உச்சத்தையும் தமிழின் மொழி அழகையும் அதில் தரிசிக்கவும் சுவைக்கவும் கற்றறியவும் முடியும். எதிர்மறை சித்தரிப்புகளின் மறுபக்கம். இராவணன், சூர்ப்பனகை போன்ற பாத்திரங்கள் அழிவுகளை ஏற்படுத்தும் சக்திகளாக எதிர்மறையாக சித்தரிக்கப்படுபவை. அவர்கள் அரக்கர் குலத்திற்கும் அந்தணர் குலத்திற்கும் இடையிலான கலப்பு திருமணத்திற் பிறந்தவர்களாக இராமாயணத்தில் சித்தரிக்கப்படுகின்றனர். இப்பாத்திரங்கள் காலம் காலமான கதை சொல்லல்கள் மூலம் சமூகத்திலும் மனிதர்களிடத்தும் பொது புத்தியிலும் எதிர்மறையான பாத்திரங்களாகவும் படிமங்களாகவும் ஆழப் பதிந்துள்ளன. அவற்றின் நேர்மறையான குணாம்சங்கள், இயல்புகள், பண்புகள் உள்ளன என்பதற்கு கம்பனின் வர்ணனைகளே பல இடங்களில் சான்று பகர்கின்றன. இராமாயண பாத்திரங்களின் மறுபக்கத்தினை பார்க்கவும் அவற்றின் நியாயங்களை பேசவும் விளைகின்றது. அது மட்டுமல்லாமல் அவதாரமாகவும் கடவுளாகவும் சித்தரிக்கப்பட்டதோடு நடைமுறையிலும் நிலை பெற்றிருக்கக்கூடிய இராமன் பாத்திரத்தின் புனிதப்படுத்தல் மீதான கேள்வியையும் எழுப்புகின்றது. சூர்ப்பனகையின் காதலையும் காமத்தையும் பேசுகின்றது. சமூகத்திலும் மனித மனங்களிலும் எதிர்மறையாக பதிந்துவிட்ட பாத்திரங்களின் மறுபக்கத்தை நியாயத்தை பேசுகின்றது. கதை நகர்வும் காட்சிகளும். ஆறு காட்சிகளை கொண்ட இந்த நடன நாடகத்தின் நீளம் ஒரு மணித்தியாலம். இதன் கதையின் நகர்வு அல்லது நிகழ்த்துகை ஒழுங்கு குறித்து சொல்வதானால், இராமன் சூர்ப்பனகை இடையிலான சந்திப்பு, அவள் இராமன் மீது மோகம் கொள்வது, இராமன் அவளை மணம் முடிப்பது குறித்து பேசுதல், சீதை அறிமுகம், லட்சுமணன் வருகையும் கோபமும், சூர்ப்பனகையின் மூக்கையும் மார்பையும் காதையும் வெட்டுவது, தனக்கு நேர்ந்த வன்கொடுமை பேரவலத்தை இராவணனிடம் சூர்ப்பனகை எடுத்துக் கூறல் என்பதாக அமையப்பெற்றிருந்தது.
இராவணனை அறிமுகப்படுத்துவதோடு முதற்காட்சி தொடங்குகின்றது. அவனது தேசத்தின் அழகினையும் ஆட்சி மேன்மையையும் சித்தரிக்கும் பாடலுடன் அது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இரண்டாவது காட்சியில் சூர்ப்பனகையின் அறிமுகம் நிகழ்கிறது. கதை நிகழும் களம் காடு. பெருங்காடென்பதை பிரதிபலிக்கும் வகையில் அரங்கம் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இசையினதும் நடனத்தினதும் கூட்டிணைவில் பறவைகளும் மிருகங்களும் உருவகப்படுத்தப்பட்டன. பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் மணுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியள் ஆகி அம்சொல் இள மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்ற கம்பராமாயண மூலப்பாடலுடன் சூர்ப்பனகையின் அறிமுகம் நிகழ்கிறது. அதில் வரும் வஞ்சமகள் என்ற சொல்லினை சுட்டிக்காட்டி சூர்ப்பனகை இந்த சமூகத்தினை நோக்கி கேள்விகளை முன்வைக்கின்றாள். தன் பார்வையில் கதையைச் சொல்கிறாள். இராமன் மீதான புனித பிம்பத்தினை கேள்விக்கு உள்ளாக்குகின்றாள். நானா வஞ்சமகள் என கேட்கிறாள். இராமனிடம் காமம் கொண்டது நீதானே, முறை தவறி அவனிடம் சென்றவள் நீதானே என்கிறது பொதுக்குரல். மெல்லுருவே மையழகே அவள் அழகிற்கும் அவதியுண்டோ என என் அழகில் மயங்கி உருகியது யார்? இவற்றையெல்லாம் நீங்கள் கவனிக்கத் தவறியதன் காரணம் என்ன? எதை காக்க, எதை மறைக்க, எதை உயர்த்த? இன்னும் வெளிச்சம் பட வேண்டிய இருட்டுகளை நேரே சொல்கிறேன் எனவாக பொதுக்குரலுக்கும் சூர்ப்பனகைக்கும் இடையிலான உரையாடல் விவாதம், கதையாடல், நிகழ்த்திக் காட்டலாக நகர்த்தப்படுகின்றது. இராமன் சூர்ப்பனகையின் அழகில் மயங்கினான் என்பதற்குரிய குறிப்புகள் கம்பனின் இராமாயணத்தில் உள்ளன. அவள் தன் ஆசையை வெளிப்படுத்திய போது, நின்னோடு உடன் பிறந்தார் தருவரெனில் சரி என்பரெனில் கொள்வென் எனச் சொன்னது இராமன். அது ஒரு வித சம்மதம். பின்னர் லட்சுமணனும் சீதையும் வரும்போது அவளை அங்கிருந்து நகருமாறு வேண்டிக் கொள்கின்றான். இப்படி இருக்க தன்னை வஞ்சமகள், அரக்கி, காமப்பேய் என்று விளிப்பதும் தன் அழகில் மயங்கிய இராமனை ஏகபத்னி விரதன் என்று விளிப்பதும் எந்த வகையில் நியாயம் என்பது அவளது கேள்வி. தன் காதலை வெளிப்படுத்துவது தன் உணர்வு சார்ந்த உரிமை. மறுப்பதும் தன்னை நிராகரிப்பதும் இராமனது உரிமை. அதை விடுத்து பழி சுமத்துவதும் மூக்கையும் மார்பையும் அறுப்பது மனிதமற்ற வன்கொடுமை என்பது அவளது வாதம். சூர்ப்பனகை பாத்திரத்திற்கு இரண்டு வெளிப்பாட்டு நிலைகள் உத்தியோகபூர்வமாக கையாளப்படுகின்றன.
ஒன்று, அந்த பாத்திரமாக கதையிற் தொடர்புபட்ட ஏனைய பாத்திரங்களான இராமன், சீதை, லட்சுமணன், இராவணன் ஆகியோரோடு தொடர்புபட்ட காட்சிகளில் ஊடாடுவதும், மற்றையது பொதுக்குரலோடு ஊடாடுவதோடு தன் கோணத்தில் கதையைச் சொல்லுவது. ஓரிடத்தில் சூர்ப்பனகை பொதுக்குரலை நோக்கி இப்படிச் சொல்கிறாள்: நீங்களெல்லாம் யாரோ சொன்னதை திருப்பிச் சொல்பவர்கள்தானே. பகுப்பாய்வு பார்வை, கேள்விகள், விமர்சனங்களற்ற பெரும்பான்மை சொல்வதை அப்படியே விழுங்குகின்ற தன்மை மீதான விமர்சனம் இது. அத்துடன் ஆழப்பதிந்த கருத்துகள் கதைகளின் மறுபக்கத்தை பற்றி சிந்திக்காத சமூகத்தின் மீதான எதிர்வினையாகவும் இந்த உரையாடலை அர்த்தப்படுத்தலாம். சமகால பிரதிபலிப்பு. அரங்கப் படைப்புகள் மட்டுமல்ல, எந்த ஒரு படைப்பு வடிவமாயினும் உரையாடலுக்கு உட்படும் விடயங்களில் ஒன்று அதன் சமகால பிரதிபலிப்பு. கவிதாவின் சூர்ப்பணகை நடன நாடகத்தின் படைப்பாக்க அணுகுமுறை எத்தகையது? பெண்கள் மீதான பார்வையையும் அணுகுமுறையையும் எதிர்பார்ப்புகளையும் சமூகம் எவ்வாறு கட்டமைத்து பேணி வருகின்றது என்பதன் பிரதிபலிப்பினை இராமாயணம் போன்ற இதிகாச இலக்கியங்களை முன்வைத்தும் சமகாலத்தில் பேச முடியும் என்ற எண்ணத்திற்கு வடிவம் கொடுக்கின்ற படைப்பாகவும் இதனை அணுக முடியும். நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்து சமகாலம் வரை நீடித்து நிலை பெற்றுவிட்ட சமூக மனநிலையினை பிரதிபலித்தது. அதனூடாக இந்த படைப்பு சமகாலத்திலும் நிலவுகின்ற சமூகத்தின் மனநிலைகள் சார்ந்தும் கட்டமைக்கப்பட்ட கருத்தியற் படிமங்கள் சார்ந்தும் மூன்று அம்சங்களை பிரதிபலித்தது. பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளியாக்குதல். தன் உடல் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமையை இராவணனிடம் சூர்ப்பனகை முறையிடும் காட்சியில், உன் மூக்கும் காதும் முலையும் வாளால் போக்கியவர் மானிடரா என்றாய், பொய் தவிர், பயத்தை ஒழி, நீ புரிந்த குற்றம் என்ன என்கிறான் இராவணன். அதற்கு சூர்ப்பனகையின் பதில் இப்படியாக அமைகின்றது. நான் இரத்தம் வழிய நிற்கின்றேன், நீ என்னிடம் என்ன நடந்தது என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். நீயோ நான் செய்த தவறென்ன என்கிறாய். எங்கனம் பாதிக்கப்பட்ட என்னை குற்றவாளி என்றனை. நான் தான் குற்றவாளி என்று எப்படி முடிவு செய்தாய்? அண்ணா, நீ அண்ணாவாகவும் இருக்காதே, ஒரு ஆணாகவும் இருக்காதே, சக மனிதனாக இரு என இராவணன் மீதும் சீற்றம் கொள்கிறாள் சூர்ப்பனகை. பெரும்பாலான வாழ்வியற் சூழ்நிலைகளில் பெண்களே பாதிப்பிற்கு உள்ளாக்கப்படுவதும் அந்த பாதிப்பிற்கான காரணமாக அவர்கள் மீதே குற்றம் சுமத்தப்படுவதும் இது ஒரு தமிழ்ச் சூழலில் மட்டுமல்லாது அளவுகளில் வேறுபட்டாலும் ஒரு உலகளாவிய நிலையாக உள்ளது. அதன் பிரதிபலிப்பாக இக்காட்சியின் உருவகிப்பினை புரிந்து கொள்ளலாம். சாதி பாகுபாடு.
அழகி, நீ அந்தணர் குலத்தில் வந்தாய், நான் அரசர் குலத்தினில் வந்தேன். வர்ணபேதம் பார்க்காதே, வாழ்வு நெறி உகந்ததல்ல பெண்ணே. இவை சூர்ப்பனகையை நோக்கி ராமன் சொல்லும் வார்த்தைகள். சாதிய பாகுபாடு. காதல் திருமணம் என்று வரும்போது இன்றளவும் தமிழ்ச் சமூகத்திற் சாதிய மனநிலை தலை நீட்டியபடியே உள்ளது. புலம்பெயர் நாடுகளில் பிறந்து வளரும் தம் பிள்ளைகளின் காதலிலும் திருமணத்திலும் சாதியை ஒரு தடைக்கல்லாக்கும் மனநிலையிலிருந்து தமிழ் மூத்த தலைமுறையினர் முற்றாக வெளிவரவில்லை என்பதை மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. பெண் மீதான நடத்தை படுகொலை. ஒரு பெண்ணாக முன்வந்து தன் காதலை சொன்னால் அவள் காமவயப்பட்டவளா? தன் காதல் முறிந்ததை எண்ணி துயருற்றால் அவள் அரக்கியா? அவைதான் உங்கள் முன்மாதிரி குணங்களா என்று பொது சமூகத்தை நோக்கி ஒலிக்கும் சூர்ப்பனகையின் குரலில் தெரிப்பது சமகாலத்திற்கும் பொருத்தமானது. தனது காதலையும் காம உணர்வையும் வெளிப்படுத்துவதை ஒழுக்கக்கேடாக சித்தரிக்கின்ற தருணங்களில் நடத்தை படுகொலையை ஒத்த செயல்களை அவர்கள் மீது பிரயோகிக்கின்ற போக்கு இன்று நிகழ்கின்றவையே. பெண் தனக்காகத்தான் பேசுதல் என்பது இப்படைப்பின் ஒற்றை வரி பேசுபொருள் எனச் சொல்லலாம். அடிப்படையில் ஒரு பெண் தனக்காக பேசுவதென்பது அனைத்து பெண்களுக்காகவும் பேசுவதை குறிக்கின்றது. நடன நாடகம் முழுவதும் அதுவே இழையாக பின்னப்பட்டிருந்தது. இறுதிக் காட்சியும் உச்சமாக அதனையே வெளிப்படுத்தியது. மேடை பிரதி. பொதுவாகவே பரந்துபட்ட மக்கள் மத்தியில் அறியப்பட்ட இலக்கிய படைப்புகளும் அவற்றின் கிளைக்கதைகள் மற்றும் பாத்திரங்களும் பல பரிமாணங்களை கொண்டவை. அவற்றிலிருந்து சமகால பிரதிபலிப்பினை கொண்ட புதிய படைப்புகளுக்கான ஊற்றினையும் கண்டடைய முடியும், கேள்விகளை எழுப்பவும் முடியும். இதற்குரிய எழுத்துருவில் பேசுபொருளுக்கு அமைய இராமாயணத்திலிருந்து கம்பனின் மூலச் செய்யுள்கள் அந்தந்த காட்சி சித்தரிப்புகளுக்கேற்ப எடுத்து கையாளப்பட்டுள்ளன. பார்வையாளர்களின் புரிதலுக்காக தேவையான பகுதிகள், அதாவது ஆங்காங்கே சொற்களும் படிமங்களும் இலகுபடுத்தப்பட்டுள்ளன. இராவணன் ஆட்சியின் மேன்மை, இராவணன் அறிமுகம் ஆகிய இரண்டு பாடல்களையும் இராமாயண குறிப்புகளை முன்வைத்து புதிதாக கவிதா எழுதியுள்ளார். மற்றும் பெண்களின் எழுகை குறித்த இறுதிக் காட்சியின் இரண்டு பாடல்களும் கவிதாவினால் புதிதாக எழுதப்பட்டுள்ளன. சூர்ப்பனகை ராமன் மீது மோகம் கொள்வதை பிரதிபலிக்க அருணாச்சல கவிராயர் எழுதி ராம நாடகத்தில் இடம்பெற்ற பாடலொன்று பயன்படுத்தப்பட்டுள்ளது.
பாத்திரங்கள். சூர்ப்பனகையை முதன்மை பாத்திரமாக கொண்டு ராமன், ராவணன், சீதை, லட்சுமணன் ஆகிய பாத்திரங்கள் இந்த படைப்பில் வலம் வருகின்றன. இப்பாத்திரங்களும் அவற்றோடு தொடர்புடைய கதைகள், காட்சிகளை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்தன. சூர்ப்பனகையின் பார்வையில் நகரும் இப்படைப்பினை சமகாலத்தின் பெண்ணிய நோக்குநிலை என்று சொல்வதும் பொருத்தமானது. சூர்ப்பனகையின் நியாயங்களையும் ஆதங்கங்களையும் பேசுவதனூடாக இராமனின் தவறுகள் மீது கேள்வி எழுப்பப்படுகின்றது. இராவணன் தரப்பு நியாயங்களுக்குரிய வெளியினையும் கொண்டிருக்கின்றது. ஒரு படைப்பிற்கு, அது நாடகம், நடனம், திரைப்படம், அரங்க ஆற்றுகை என எந்தவொரு நிகழ்த்துக்கலைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் ஆர்ட் பாத்திரத் தேர்வு முக்கியமான அம்சம். அதாவது தோற்றம் உட்பட பாத்திரங்களின் இயல்பை உள்வாங்கி உடல் மொழியில் அப்பாத்திரங்களை ஆற்றுகை செய்ய வேண்டும். பார்வையாளர்கள் ஏற்கும் வகையில் பாத்திரங்களை பார்வையாளர் மனதில் கொண்டு சென்று எஸ்டாப்ளிஷ் நிறுத்த வேண்டும். பாத்திரத் தெரிவுக்கு அடுத்தபடியாக ஆடை வடிவமைப்பு, இசை உருவாக்கம், ஒளி வடிவமைப்பு, அரங்க நிர்மாணம், அரங்கப் பொருள் என்பனவற்றின் வகிபாகம் இன்றியமையாதது. இந்நடன நாடகத்திற்கான முதன்மை பாத்திரங்கள் பொருத்தமான தெரிவு. குழு நடனக் காட்சிகளில் ஆற்றுகை செய்த நடனக் கலைஞர்களிடமும் நேர்த்தியான வெளிப்பாட்டினை காண முடிந்தது. காதல், வீரம், காமம், சோகம், சீற்றம், எழுகை எனவாக பல்வேறு உணர்வுகளின் கடத்துகை நிகழ்ந்தது. இராவணன் வேடமேற்றவர் மிக திறமையான இளம்பெண் கலைஞர் ரம்யா அருட்செல்வம். பொதுவாகவே நடன ஆற்றுகைகளில் அவரது உடல் மொழியும் மெய்ப்பாட்டு வெளிப்படுத்தல்களும் அபாரமானவை. மாபெரும் மன்னனாகச் சித்தரிக்கப்படும் இராவணனின் நடையிலிருந்த கம்பீர தோற்றத்தை ஒரு பெண் தனது உடல் மொழியில் வெளிப்படுத்துவதும் அதனை பார்வையாளர் மனதிற் பதிய வைப்பதும் ஆற்றுகையில் தனித்திறன் வாய்ந்த கலைஞர்களாலேயே சாத்தியப்படும். ரம்யா அதனை சாத்தியப்படுத்தினார். இராவணன் பாத்திரத்தின் கம்பீரம், மிடுக்கு, வசீகரத்தினையும் பார்வையாளர் மனதில் பதிய வைத்தார் என்றால் மிகையல்ல. சூர்ப்பனகை பாத்திரத்தினை ஆற்றுகை செய்தவர் துஷாந்தி தவேந்திரன். முதன்மை பாத்திரம் என்பதால் நடன நாடகம் முழுவதும் அவரது பிரசன்னம் இருக்கின்ற கதை இது. நளினம், காதல், காமம், சீற்றம், சோகம், பேரவலம் எனவாக பல்வேறு உணர்வுகளையும் நுணுக்கமாக வெளிப்படுத்தினார். இராமன் பாத்திரத்தில் வாரணன் வரதலிங்கம்.
லட்சுமணனாக தீபிகா மகேசன், சீதையாக சாதனா கஜேந்திரன் ஆகியோரும் அழகாகவும் உணர்வு பூர்வமாகவும் அப்பாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்தனர். அசைவுகளையும் பாவங்களையும் வெளிப்படுத்தினர். ஒளி வடிவமைப்பு, இசை அரங்க நிர்மாணம், பிரம்மாண்ட மேடை அமைப்பு, அரங்கப் பொருட்கள், இசை, ஒளியமைப்பு, ஆடை வடிவமைப்பு எனவாக பெரும் பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட படைப்பு. நடனக் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், ஆடை வடிவமைப்பு, அரங்கப் பொருளாக்கம், ஒளியமைப்பு உட்பட அறுபதிற்கும் மேற்பட்ட பல்துறை கலைஞர்களின் பங்களிப்பும் உழைப்பும் இருக்கின்றது. நிகழ்த்துக் கலைகளுக்கு ஒளியமைப்பின் பங்கு இன்றியமையாதது. ஒளியமைப்பு என்பது வெறுமனே பாத்திரங்களையும் காட்சிகளையும் துல்லியமாக காட்டுவதற்கானதன்று. பொருத்தமான ஒளியை பொருத்தமான அளவிலும் நிறங்களிலும் மேடையிற் கொண்டு வர வேண்டும். அதற்கு ஒளி பற்றிய நுண்ணுணர்வு அவசியமானது. காட்சியினதும் பாத்திரங்களினதும் மனநிலையை உணர்த்தவும் கடத்தவும் வேண்டும். ஒளி வடிவமைப்பு விடயத்திலும் கவிதா தனிக்கவனம் செலுத்துபவர். இந்நடன நாடகத்திலும் அது பிரதிபலித்தது. இசையமைப்பாளர் அஸ்வமித்ராவின் பங்களிப்பும் அளப்பரியது. பாடல்களுக்கான இசையோடு உரையாடல்கள், பாடல்களற்ற நிகழ்த்துகை காட்சிகளுக்கு உயிர் கொடுப்பதிலும் பின்னணி இசைக்கோர்வைகள், இசை துணுக்குகளின் பங்கு இருக்கின்றது. அஸ்வமித்ரா திரைப்பட இசையமைப்பாளர் என்பதால் பாடல்களை தாண்டி காட்சிகளுக்கு உயிரூட்டும் பின்னணி இசையிலும் வல்லவர். பிரதியினை உரிய முறையில் உள்வாங்கி முழுமையான ஈடுபாட்டோடு பங்களிப்பவர். ஒரு படைப்பினை கலைத்துவ அழகியலுடனும் நேர்த்தியுடனும் கருத்து சார்ந்த நிலையிலும் உயர்ந்த தரத்திற் கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கான கலைப்பார்வையையும் சமூக உலகப் பார்வையையும் மெனக்கெடலும் உழைப்பும் கோரி நிற்கின்றன. கவிதாவின் படைப்புகளில் அவற்றை தனித்துவமாக காண முடியும். சூர்பனகையும் அந்த வரிசையில் இன்னுமோர் பரிமாணத்தை கொண்டிருந்தது. நன்றி.